Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளாக் வந்து பொங்கல் அன்னைக்கு மண்டே மார்னிங் எடுத்ததுங்க. எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா பாட்டிக்கு எல்லாம் வந்து சாமி கும்பிடுவோம் படையல் போட்டு. சரி, எங்களுக்கு பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க விளாகை கண்டினியூ பண்ணலாம். முதல் நாள் நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தோம். மூணு வாசல்லையும் கோலம் போட்டு ஒரு பொங்க பானை ஒரு கரும்பெல்லாம் வரைஞ்சிட்டோம். எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக வந்து கோலம்லாம் போட்டுக்க தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பொங்க பானை இதெல்லாம் கரும்பெல்லாம் போட்டு விட்டுருந்தோம். எங்கள் ரித்வின் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா, என்னம்மா கரும்பு வரைய சொன்னால் தென்னை மரம் வரைஞ்சி வச்சிட்டேன்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அதை கூட நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து லைட்டாக மியூசிக் வேறு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா ஊரில் வந்து கொஞ்சம் திருவிழா அதெல்லாம் போயிட்டுருக்கு. பொங்கலுக்காண்டி ஸ்பீக்கர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வந்து அந்த வாய்ஸ் கொஞ்சம் கவர் ஆகும், சாரி. பொங்கல் அன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு வந்து சாப்பாடெலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே எல்லாம் செய்ய போகிறோம். அத்தை எல்லாமே இங்கே தான் செய்கிறோம். தாத்தா பாட்டிக்கு நாங்கள் படையல் பார்த்திங்க அப்படின்னா சாம்பார், ரசம், அப்பளம் இதெல்லாம் போட்டு தான் வந்து சோறு மாற்றுவோம். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா இறந்தவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் தான் வந்து இதெல்லாம் சோறுலாம் மாற்றுவாங்க. எங்கள் சித்தி வீட்டில் வந்து நான்வெஜ் வைப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு சித்தி வீட்லேயும் நான்வெஜ் தான் வைப்பாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்க அப்படின்னம்னா வெஜிடேரியன் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். அத்தை வந்து சாம்பார் இதெல்லாம் வந்து தாளித்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த முட்டைக்கோஸ் கட் பண்ணி கொடுத்துட்டு இந்த மே வேலை எல்லாம் கை கைக்கு இருக்க பாத்திரத்தையெல்லாம் கழுவிட்டு அடுத்து ரசத்துக்கு வந்து நுணுக்கிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சதுனால டக்குன்னு வேலை வந்து முடிஞ்சிருச்சுங்க. ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் எல்லா ஐட்டமுமே வந்து சமைச்சு முடிச்சிட்டோம். Magizhini யும் சேர்ந்து ஒரு அஞ்சரைக்கெல்லாம் வந்து எந்திரிச்சிட்டா. Magizhini எந்திரிச்சதுக்கப்புறம் தான் மணியும் எந்திரிச்சு வந்தார். நான் அதுக்குள்ளே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். அத்தை வந்து எல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் இலையெல்லாம் எடுத்து போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா முட்டைக்கோஸ், அது கூட வந்து மொச்சை பூசணிக்காய் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். ஏன்னா எங்கள் தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால. இன்னொரு பக்கம் வந்து சாம்பார், ரசம், அது கூட ஒயிட் ரைஸு, இன்னும் வந்து அப்பளம் மட்டும் போட வேண்டியது இருக்குது. அப்பளம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். மணி வெளியே எழுந்திரிச்சு வந்து என்ன இத்தினூண்டு கோலம் போடுறதுக்கு தான் வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நேரம் ஆக்கிட்டு இருந்தீங்களாக்கும் அப்படின்னாரு. ஆமாம் ஆமாம், இதுக்கு இதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆக்கிட்டேன், ஏன்னா எங்களுக்கு போட தெரியாதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப பேசாத, வந்து அந்த சைடு பாரு அப்படின்னா, அங்கிட்டு மட்டும் என்னத்தை போட்டிருக்கீங்க, சின்னதாக ஒரு பொங்க பானை போட்டிருப்ப அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு காலையிலேயே. இவன் நைட்டு ரித்வின்னு கரும்பு வரைஞ்சிக்கிட்டு இருந்தானா, என்னம்மா தென்னை மரம் வரைஞ்சிக்கிட்டு இருக்க?
நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து உங்களோட முன்னோர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து சாப்பாடெலாம் சோறு மாற்றுவீங்களா என்ன அப்படின்றத பற்றி கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன வெஜ்ஜு வைப்பீங்களா இல்லை நான்வெஜ் வைப்பீங்களா என்னன்றதையும் சொல்லுங்கள்.
ஏய் இடிக்காத பாப்பா.
வேற ஏதாச்சும் வேலை செய்ய வரப்ப
அண்ணா அடிக்கிறானா?
என்ன
கீழே வரைக்கும் இல்ல, அப்ப மொத்தமா திறக்கிற மாதிரி இருக்கு. சும்மா அப்படி இந்த ரெண்டா மடக்கி விட்டு மடக்கிட்டோம்னா சரியா போயிடும்.
ம் சரி பரவாயில்ல பரவாயில்ல, சாயம் கூட பார்த்து ம் வெத்தலை ஓகே.
சாம்பிராணி பொடி போட்டா வெத்தலை வாக்கு எல்லாம் இருக்கா?
ம் ம் தேங்காய் என்னோட. ம்
அஜி தாத்தா காப்பாத்துங்களே.
ம்.
ம் சூடத்தை காட்டு.
இந்த சோறு
சோறு காட்டு, அது மாதிரி சாயம் கொடு.
ம்.
சூடத்தை குடி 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 குடிச்சு.
குடி குடி குடிச்சுக்கோ.
ம்.
ம்
காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டேங்க. இன்னும் விடியவே இல்லை, அப்படியே இருட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து போகலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ தான் ஒன்று ரெண்டு காக்காயாக எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருந்துச்சு.
குளிருது
குளிர்ல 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 குளிர்ல.
குளிருது.
போட்டோம், கொஞ்சம் நல்லாவே விடியவே ஆரம்பிச்சிருச்சு. சரி மணியும் கொஞ்சம் போடட்டும், தம்பி பாப்பா எல்லாத்தையுமே போட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தோம். அந்த இது மரத்தில் உட்காந்துட்டு அந்த சின்டெக்ஸ் பைப்பில் உட்காந்துக்கிட்டு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
வா வந்துரு, இங்கிட்ட வந்துடலாம் வாங்க. அதெல்லாம் அதுக்கு சொந்த பந்த வீட்டுக்கு போகுது. இங்க யார் இங்க உட்காந்துருக்கல, இதுதான். போ போ அப்படியே.
ஒரு அரை மணி நேரம் வந்து கொஞ்சம் லேட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து காக்கா எடுத்துருச்சு. மணியும் வந்து டியூட்டிக்கு போகணும் அப்படின்றனால மணியும் சாப்பிட்டா அப்படி. அவர் போனதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சனால வயிறு பசிச்சுங்க. அதனால் கொஞ்சமாக வந்து சாதம் முட்டைக்கோசு அது கூட வந்து மொச்சை பூசணிக்காய் வச்சு எடுத்துக்கிட்டேன். காக்கா வந்து திரும்பி பாரு ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். மித்ராவும் வந்து ஸ்கூல் லீவ் இல்லை, ஸோ வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா. தம்பி எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு பாப்பாவும் ஜாலியாக வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தா.
வைக்க கோயிலுக்கு வேற போனோம்.
ஆமா, அதையாவது இப்படியே பண்ணுங்க.
ம்
நாளைக்கு இன்னைக்கு லியோ படம் போடுறாங்களா? பாப்பியா? என்னைய விட்டுட்டு பாப்பியா? சரி பாரு.
பாய் சொல்லு.
பாய்.
மணி வந்து டியூட்டி கிளம்பிட்டாரு. சரி கோயிலில் போய் பொங்கல் வைக்கணும், விநாயகர் கோயிலில் போய் பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பொங்கப்பானையை எடுத்துகிட்டு போகிறேன். அத்தை வந்து விறகு அடுப்பு மட்டும் எடுத்துகிட்டு முன்னாடி போயிட்டாங்க.
அவ்வளோதான்.
பொங்கல் மேக்ஸிமம் வந்து மொதல் பொங்கல் வந்து விநாயகருக்கு தான் வைப்போம். விநாயகர் கோயிலில் வந்து கோயிலே வந்து பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோயிலில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த விநாயகர் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊரில் முன்னாடி இருக்க விநாயகர். ஸோ வந்து இங்கே வந்து வைக்கிறோம். நிறைய பேர் வந்து வீட்லேயே வச்சு பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிடுவாங்க. சரி இந்த வருஷம் நம்ம கோயிலில் போய் வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷம் இங்கே வந்து வைக்கிறோம். கடந்த ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா தா பாட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்தனால ஒரு வருஷம் வந்து தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் அவங்க இறந்து மறு வருஷம் வராமல் வந்து சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. போன வருஷமும் இது பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணல. இது வந்து மூணாவது வருஷம் இப்போ தான் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம். அது நம்ம மகியம்மா கூட ஃபஸ்ட்டு பொங்கல்னே சொல்லாங்க. ஏன்னா போன வருஷம் தான் ஃபஸ்ட்டு பொங்கல். ஆனால் அப்போ வந்து நாங்கள் பொங்கல்லாம் வீட்டில் எதுவும் வைக்கலை. இந்த வருஷம் வந்து பாப்பா கூட நல்லா சூப்பராக வந்து பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு தான் கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு பொங்கலே வந்து விநாயகருக்கு கோயிலில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். பொங்கலும் சூப்பராக பொங்கிருச்சு கிழக்க பார்த்து. ஸோ ரொம்ப ஹாப்பியாக மன நிறைவாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டிலலாம் பொங்கல் போய் கோயிலில் வச்சிங்களா என்னன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் இப்போ சூட தொட்டு சூட வாங்கி விட்டுனா கீழே வந்து நின்று கூடாது. வா, இங்கே வந்து கூட நின்றுக்க வா.
இங்க வா, அம்மாட்ட வந்துடு வா.
ம் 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 ஆ பாரு பாரு, அஜி அஜி பாரு, தேங்காய் உடைக்குது பாரு, சுற்றி உடைக்குது. ஆ சும்மா நேரு நேரு.
ருத்வினா அங்கிட்ட.
ஆ சாமி கூட.
ஊரில் இருக்க கோயிலையும் அப்படியே வந்து சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். அம்மாங்க வீட்லேயும் வந்து அம்மாவும் வந்து விநாயகர் பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மானால் வந்து நான் அங்கே போய் வைக்க முடியாட்டி கூட இங்கே வீட்லேயே வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி வைங்க அப்படின்னு சொல்லி நானும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்களோட வெட்டிங் ஆல்பத்தில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மாமா கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு. மாமா கூட பிறந்தது பார்த்தீங்க மொத்தம் ஆறு பேர். அதில் வந்து இப்போ மூணு பேர் தான் இருக்காங்க. நம்மளோட புது ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து தெரிய மாட்டேங்குது. எங்களோட சித்தி வந்து கண்ணாவும் மகாவோட அம்மா, மாமா வந்து என்னோட தாய் மாமா. ஈவினிங் வந்து அத்தை குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பொங்கல் வந்து அடுப்புலேயே வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனாங்க. ஏன்னா பிள்ளைங்க ரெண்டு பேருமே வீட்டில் தனியாக தூங்கிட்டு இருக்காங்க. சரி பிள்ளைங்களை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வீட்டில் இருந்துட்டேன்.
எப்படிப்பா அப்புறம் நைட்டுக்கு தூக்கம் வரும்? ஏண்டி ருத்வினு?
Magizhini க்கு கொஞ்சம் வந்து கோல்டு அதிகமாகுதுங்க. அதனால் வந்து ஸ்கர்ட் சொட்டர் ஸ்கார்ஃப்லாம் போட்டிருந்தேன். ஸ்கார்ஃபை மட்டும் கழட்டி விட்டுட்டா. கோழி கூட வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கா. ஈவினிங் வந்து நான், ரித்வினு, Magizhini, மா மித்ரா நாலு பேர் வந்து லியோ படம் போட போகிறாங்கடா, நீ எங்கடா போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அவன் வந்து ராஜூத்தி அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க.
இன்னும் போடலைன்னா அரை மணி நேரம் இருக்காங்களோ, ஹோம்ஒர்க் பண்ணிடலாம். ஹோம்ஒர்க் பண்ணிடலாம், ஓகேவா? ஆமா, இப்போ
ஏன் கடிக்க முடியல? லியோ படம் பார்க்கணுமா? அப்போ ஹோம்ஒர்க்கை முடி போட்டு விட்றேன். போதும், எல்லா இடத்துலையும் அடிக்கக்கூடாது. அடுத்த DO எங்கே இருக்குது? அடுத்த ப அடுத்த ரோல DO எங்கே இருக்குது?
மாட்டு பொங்கலுக்கு தோட்டத்தில் வந்து சேவல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ வந்து அதுக்காண்டி வந்து சேவல் கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். அதான் அதெல்லாம் கணக்கு போடல. ஆ.
லியோ படம் பார்த்துக்கிட்டு இருந்தான். கரண்ட்டு போனோன்னு வந்து அழுக ஆரம்பிச்சிட்டான். இல்லை கரண்ட்டு வரட்டும்டா, அதுக்கு நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். படம் பார்த்துட்டு கண் சிமிட்டாமல் உட்காந்து படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான் ரித்வினும். நிறைய பேர் ஒருத்தவங்க கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, விஜய் ஃபே விஜய் படம் போட போகிறாங்கடா டிவி பார் ரித்வின் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கல கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.